பஸ் நேற்று ஒரு 5 பண்டல் வந்தது. நேற்று ஒரு 5 பண்டல் வந்தது. இல்லை, இறங்கி இல்லை, அதுலேயே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதி நமோ நம. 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 சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சுவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சுவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிறைமலமீட்கும். திருவடி ஞானமே துன்சித்தி முத்தியே.
ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழகணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைபிள்ளை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள். ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவ திருவடிகள் போற்றி. ஓம் கல்லுளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவ போற்றி. ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிப திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
ஓம் குதமை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குருமச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் முனி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சக்கநாத திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்ம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி. ஓம் திருமாலை தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தேரைய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீச திருவடிகள் போற்றி. ஓம் விருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்மமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாகீச திருவடிகள் போற்றி. ஓம் பலத்தீச திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அச்சமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயிரேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசக திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பானார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சத்திநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் மாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக ரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்கமகாதேசிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்கமகாதேசிகாய நம.
அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க எம் திருவடி. வாழ்கவே வாழ்க பரமருத்தான் பதம். வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்துவந்தாள். வாழ்கவே வாழ்க மங்களான் பாதை. சிவாய ஆறுமுக சுவாமிகள் வாழ்க. சிவாய ஆறுமுக சுவாமிகள் வாழ்க. சிவாய ஆறுமுக சுவாமிகள் வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.